Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆசா பரக்கண்ண பேசுறேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் குபேர பகுதி என்று சொல்லக்கூடிய அந்த வடக்கு பகுதி எப்படி இருந்தால் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும், 16 பெற்று பெருவாழ்வு வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை தரும் அப்படின்ற ஒரு டாபிக் தான் என்பது இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இது வந்து குபேர பகுதினா வடக்கு மத்திய பகுதி. குபேர மூலைன்னு சொல்லுவாங்க, அது வந்து தென்மேற்கு. தென்மேற்கு குபேர மூலை, கன்னி மூலை, நைருதி மூலை சொல்லுவாங்க, குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. ஆனா குபேர பகுதின்றது வந்து வடக்கு மத்திய பகுதியில தான். ஏன்னா அந்த வடக்கு மத்திய பகுதியில குபேரன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி. ஆனாதான் பொதுவாக ரியல் எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, வடக்கு கிழக்கு பார்த்த அந்த வீடுகளுக்கு கொஞ்சம் மவுசு அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கூடுதல் வடக்கு பார்த்தது கொஞ்சம் கூடுதல் விலை தான் வரும் அப்படின்னு அடிச்சு பேசக்கூடிய நிலைமை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நம்ம கூடுதல் விலை கொடுத்து கூட வாங்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பை தரும். ஒன்றும் மற்ற திசைகள்லாம் பிரச்சனையே கிடையாது, எல்லா திசைகளும் சிறப்பு தான். இன்னும் வடக்கு கிழக்கை விட தெற்கு மேற்குல வந்து நிறைய பெரிய பெரிய பிசினஸ் மேன்லாம் என்பது இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா பிசினஸ் மேன் வந்து ஃபேமஸ் பிசினஸ் மேன் முகேஷ் அம்பானி சாரோடைய வீடும் வந்து சவுத் ஃபேசிங் தான். இன்னும் நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களுடைய பழைய வீடும் வந்து சவுத் ஃபேசிங் தான். இதே போல ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவுடைய வீடும் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஃபேசிங் தான். இதே போல நிறைய ஒரு நல்ல ஒரு ஹை பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க, பொலிட்டிஷியனா இருக்கக்கூடியவங்க, பிசினஸ் மேனா இருக்கக்கூடியவங்களுக்கும் சவுத் ஃபேசிங் வெஸ்ட் ஃபேசிங் என்பது இருக்கு. நான் வந்து தவறு சொல்லலை. ஆனா வடக்கு என்பது சுபிட்சத்தையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய விஷயமாவும் இருக்கு. அதனால அந்த வடக்கு பகுதியை பொறுத்த வரையில யார் யாருக்கு சிறந்தது, யார் யாருக்கு கெட்டது, ராசி லக்னம் அப்படின்லாம் கிடையாது. குறிப்பிட்ட ராசி லக்னம் நல்லது என்றாலும் பொதுவாகவே ஒரு வீட்டுல வந்து பல ராசி, பல லக்னம், பல நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியவங்க வாழ்வாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு திசை அந்த சிறப்பு இருக்கும். ஆனா அதை வாஸ்து கரெக்டா இருக்கான்றா பார்த்துட்டு மட்டும் நம்ம வந்து பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒவ்வொரு கார்னர்ஸ் சம்பந்தப்பட்ட பதிவு போட்டிருக்கிறேன். வடகிழக்கு பகுதிகளை வீட்டுல என்னென்ன விஷயம் வரணும் வரக்கூடாது, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடமேற்கு போட்டிருக்கேன். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல என்பதை கொடுக்குறேன், அதையும் பார்த்துங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பகுதிகளில் வீட்டுல என்னென்ன விஷயங்கள் வரணும் வரக்கூடாது. ஏன்னா வடக்கு பகுதியை ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்றேன்னா, அந்த பகுதி குபேரன் ஒவ்வொரு திசைகளையும் ஒவ்வொரு நான்கு மூலைகளையும் நான்கு திசைகளையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தெய்வம் ஆட்சி செய்யக்கூடிய விஷயம். அதுல வந்து வடக்கு பகுதியில குபேரன் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி. கிரகங்கள்ல நவ கிரகங்களும் வந்து நம்மளுடைய வீட்டுடைய அனைத்து பகுதியிலும் நவ கிரகங்கள் ஆளுமை என்பது செய்கிறது. அப்ப அந்த வடக்கு பகுதியை வந்து குரு என்ற கிரகம் ஆளுமை செய்யக்கூடிய பகுதி. அதே போல பெண் மாத்ருஸ்தானம் சொல்லுவாங்க, பெண்களுக்குரிய பகுதியும் பெண்கள்னாலே அதிர்ஷ்ட சம்பத்துகளை குறிக்கக்கூடிய விஷயம், மகாலட்சுமியின் அம்சத்தை குறிக்கக்கூடிய விஷயம். அதனால்தான் அந்த வடக்கு பகுதியை குபேரன், குரு போன்ற அந்த கிரகத்தின் தன்மைகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு பணவரவு, பண சம்பத்து, அதிர்ஷ்டத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை ஏற்படுத்தும். சகல விதமான சுகபோகங்களையும் எடுத்து இட்டு செல்லக்கூடியது வடக்கு பகுதி. ஆனா மற்ற வாஸ்து விஷயங்கள் கரெக்டா இருக்கணும் அப்படின்றதுதான் இப்ப விஷயம். இப்ப நம்ம போர்டில் அந்த வடக்கு பகுதிகளில் வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, வீட்டுக்கு வெளியில இருந்தாலும் சரி, என்னென்ன விஷயங்கள் வரணும், என்னென்ன விஷயங்கள் வரக்கூடாது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். வடக்கு பகுதினா எந்த பகுதின்றது இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நான் சொல்ல போறேன்.
அதாவது குபேர பகுதி என்று சொல்லப்படக்கூடிய வடக்கு பகுதிகளில் என்னென்ன விஷயங்கள் வாஸ்து ரீதியா வரணும் வரக்கூடாது அப்படின்ற டாபிக் நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வடக்கு கிழக்கு என்பது நல்ல ஒரு சுப ஆற்றல்கள் வரக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால போதுமான வரையில அந்த பகுதியில வந்து இடம் விட்டு கட்டுங்க என்று நம்ம வந்து சொல்ல வேண்டியது இருக்கு. இப்போ நம்ம வந்து லேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போ லேண்ட் இருக்கு, வடக்கு பக்கம் கிழக்கு பக்கம் ரோடு என்பது போகுது, நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட். வீட்டை வந்து இந்த பகுதியில் இப்படி போய் கட்டக்கூடாது, இல்லை வந்து இப்படி கட்டக்கூடாது, இல்லை இந்த கார்னர்ல போய் கிழக்கு பக்கம் சார்ந்து கட்டக்கூடாது. இந்த பகுதி காலியா இடம் வந்து விடுற மாதிரி வந்து அந்த பிளான் என்பது நம்ம அமைக்கக்கூடாது, சரிங்களா? எப்படி கட்டணும்னா தென்மேற்கு சார்ந்த வகையில வடக்குல கிழக்குல இடம் விட்டு நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? எப்படின்னா இந்த பகுதியில கட்டணும், இந்த வீடு அமைக்கணும். வடக்கு பக்கம் அதிகமா இடம் விட்டு கட்டணும். இது ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம். எந்த அளவுக்கு இடம் விடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பண சம்பத்துகள், சொத்து பத்து, நகை நட்டு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுக்கும். அதான் வடக்கு பக்கம் இடம் என்பது விடணும். இது ஃபர்ஸ்ட் முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் என்பது இந்த இடத்துல சில பேர் தெருக்குத்துனாலே கெட்டதுன்னு நினைச்சிருவாங்க. இதுல நல்ல தெருக்குத்து இருக்கு, கெட்ட தெருக்குத்து இருக்கு. இதே வடக்கு பகுதிகளில் என்னென்ன விஷயம் வரணுன்றதான் ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறோம். இந்த வடக்கு பகுதியில ஒரு தெரு டைரக்டா குத்துதுன்னு வச்சுங்க, இந்த பகுதிகளில் வடக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு குத்துதுன்னு வச்சுங்க, இது நல்ல தெருக்குத்து. தெருக்குத்துகள் என்பது வரலாம். கூடுதல் அட்வான்டேஜ், இன்னும் கூடுதல் சிறப்புன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதே பண வருவாய், பண சம்பத்து, நீங்க கரியர்ல நீங்க அடுத்த கட்ட நிலைமைக்கு போறது, ஜாப் பிசினஸ் பண்ணிருந்தீங்கன்னா அது நல்லா அடுத்த கட்ட நிலைமைக்கு போறது, நல்லா டெவலப்மெண்ட் பண்றது எல்லாமே ஏற்படுது இந்த தெருக்குத்து என்பது. நிறைய வீடுகளுக்கு பங்களாக்களுக்கு நான் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்கேன். இந்த நார்த் ஈஸ்ட் கார்னர் பிளாட் இருக்கிறதா மேக்சிமம் நல்ல ஒரு பொருளாதார சம்பத்துல மிகுந்த நல்ல அமைப்புல என்பது இருப்பாங்க இந்த விஷயம். அப்ப இந்த இடத்துல வந்து தெருக்குத்து என்பது வரலாம். இதையும் நம்ம பார்த்திருக்கோம். தெரு பார்வைன்னு சொல்லுவாங்க. தெரு இந்த பக்கம் தெரு, அந்த ஒரு தெருல இருந்து பார்க்கும்போது இந்த பகுதியை வந்து பார்த்துச்சுனாலும் அது தெரு பார்வை. இந்த விஷயம் சிறப்பான ஒரு பலன்களை ஏற்படுத்தும். வேற என்னென்ன விஷயம் இந்த வடக்கு பகுதியில வரலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பள்ளம் எந்த அளவு, ஏன்னா இந்த பூமியே வடகிழக்கு 23.5 டிகிரில வந்து வடகிழக்கு நோக்கி தான் அந்த சாய்மான அச்சுல சூரியனை மையப்படுத்தி சுத்துது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ப அதே ஆங்கிள் வடக்குல கிழக்குல வடகிழக்குல பள்ளமா இருக்கணுன்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த வடக்கு பகுதிகளை பொறுத்தவரையில போர் வரலாம், வெள்ளு கிணறு வரலாம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வரலாம், ஓகேங்களா? போரு, வெள்ளு, சம்பு சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே அந்த வடக்கு மத்திய பகுதிகளில் தாராளமா வரலாம். வேற ஏதாவது rain water tank வரலாம். செப்டி டேங்க் வரலாமா பாத்தீங்கன்னா இந்த வடக்கு மத்திய இந்த பகுதியில வரலாம். இது ரெண்டாம் பட்சமா செப்டி டேங்க் இந்த பகுதியில இருந்து வரலாம், ஓகேங்களா? செப்டி டேங்க் போதுமான சென்டரா போடாம கொஞ்சம் தள்ளி இந்த வடமேற்கு சார்ந்த வகையில போடணும். அது தனி பதிவாக கூட நம்ம போட்டிருக்கோம். அப்ப பள்ளமான விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த வடக்கு மத்திய பகுதியில் இருக்கும் பட்சத்தில் நம்ம ஒரு நல்ல ஒரு நேம் அண்ட் ஃபேமை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து பார்க்கும் போதுமான வரையில விண்டோஸ்லாம் இருந்துச்சுன்னா பெஸ்ட். போட்டு ஒரு வீடு கட்டுறீங்கன்னா இப்ப டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா லேண்டு பெருசா இல்லை, ஏதாவது குறிப்பிட்ட சின்ன சைஸ் லேண்டு தான், ஒரு 20க்கு 50 அது போலதான் இருக்குன்னா ஃபுல்லாவே நம்ம கட்ட வேண்டிய சூழல்கள் இருக்கும். வடக்கு பகுதியில விண்டோ கட்டாயம் வைக்கணும், ஓகேங்களா? விண்டோ எல்லாமே அடைச்சு வைக்கணும். குபேர பகுதியில அந்த காலகட்டத்துல பணம் எல்லாமே வடக்கு பகுதியில் தான் வைப்பாங்க, குருவின் ஆற்றல் இருக்கிறதுனால. அது நம்ம காரணம். அப்ப அந்த அது எதனாலன்னா அந்த குபேர பகுதி, குபேர பகவான் குடியிருக்கக்கூடிய விஷயன்றதுனால அந்த பகுதியில வந்து விண்டோ இது போன்ற விஷயங்கள்லாம் கட்டாயம் இருக்கணும். அதையும் சொல்லிக்கிட்டேன். வேற என்னென்ன விஷயங்கள் இந்த பகுதியில வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒண்ணு தலைவாசல், ஒண்ணு காம்பவுண்ட் கேட்டு, ரெண்டுமே வரலாம். ஓகேங்களா? அது தலைவாசல் வருதுன்னு வச்சுங்க. இப்போ காம்பவுண்ட் கேட்டு, இப்போ இதுதான் வந்து டோட்டலா இங்க உள்ளதான் வீடு கட்ட போறீங்க. இங்க வந்து காம்பவுண்ட் கேட் சென்டர் பகுதியில காம்பவுண்ட் கேட் வரலாம். ஓப்பன் வந்தா பெஸ்ட். ஓகேங்களா? இல்ல இது வந்து வீடா இருக்குது, இது வந்து டோட்டலாவே வீடுனா இந்த சென்டர் பகுதியில வந்து தலைவாசல், அந்த மெயின் டோர் அமைப்பு, இது போல விஷயங்கள் என்பது அந்த இடத்துல வச்சுக்கலாம். சிறப்பான பலன்களை தரும். நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு சண்டை சச்சரவு பெரிய அளவுக்கு இல்லாம சிறப்பான ஒரு அமைப்பை விட்டு கொடுத்து அந்நியமா இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து கொடுக்கறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேற என்ன விஷயம் வரலாம், இந்த பகுதியில் வந்து செல்லார் ரூம், அண்டர் கிரவுண்ட்ல ஏதாவது ரூம் போடுற போது அந்த பகுதியில தாராளமா போட்டுக்கலாம். இல்ல வீட்டுக்குள்ளே வந்து இந்த வடக்கு பகுதியில வந்து ரூம் என்பது அமைச்சு கொள்ளலாம். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா சிறுவர்கள், சில்ட்ரன்ஸ், அது வந்து ஓல்டேஜ் பீப்புள், வயசானவங்க தங்கக்கூடிய ஒரு அறையாக அந்த பகுதி என்பது இருக்க வேண்டியது இருக்கும். சரிங்களா? அதையும் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்ல வேற ஏதாவது வந்து மரம் ஏதாவது வைக்கலாம். மரம் இந்த இடத்துல செடி கொடிகள், ஒரு அழகான செடிகள், பூக்கள், இது எல்லாமே வந்து வடக்கு பகுதியில தாராளமா இந்த பகுதியில வந்து வச்சுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் தராது. இல்ல வீட்டுக்குள்ள வந்து கிளாக்கு, காலண்டரு, இது இந்த மீன் தொட்டி வைக்கிறது எல்லாமே இந்த வடக்கு பகுதியில தாராளமா வச்சுக்கலாம். அது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இன்னும் வேற என்ன விஷயங்கள் வரலாம், வடமேற்கு பகுதியில சில டைம்ல வந்து கிச்சன் போட்டுருவாங்க. அது பக்கத்துல வடக்கு மத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டா டைனிங் அமைப்பு இது போன்ற விஷயங்கள்லாம் அந்த பகுதியில வந்து ஏத்திக்கலாம். போதுமான வரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த பகுதியில வந்து போர்ட்டிகோ என்ற விஷயம் முக்கியமான விஷயம். சப்போஸ் வடக்கு பார்த்த வீடுகளுக்கு இந்த பகுதி ஃபுல்லாவே வந்து போர்ட்டிகோ அமைப்பாங்க. இது சிறப்பு. ஓகேங்களா? நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பகுதி ஃபுல்லாவே வந்து போர்ட்டிகோ அமைச்சிருவாங்க. இப்படி பிளான் பண்ணியிருப்பாங்க. இந்த பகுதி ஃபுல்லாவே வந்து போர்ட்டிகோ அமைச்சிருப்பாங்க. இந்த போர்ட்டிகோ அமைப்பு என்பது அதுவும் நல்ல சிறப்பான பலன்களை தரும். போதுமான அளவு வந்து பாத்தீங்கன்னா அசுத்தமா இல்லாம நல்ல அமைப்புல என்பது வச்சுக்கணும். சரிங்களா? இப்ப என்னென்ன விஷயங்கள் வடக்கு பகுதியில வரலான்ற மாதிரி நம்ம வந்து பாத்துக்கணும். இப்ப என்னென்ன விஷயங்கள் வரக்கூடாது அப்படின்றது இருக்கு இந்த இடத்துல. ஓகேங்களா? அது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது இதே வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அசுத்தமான விஷயங்கள் வரவே கூடாது. இந்த பகுதி வடக்கு பகுதியை பொறுத்தவரையில அசுத்தமான ஒரு அசுத்தமான விஷயங்கள்னா வேற ஏதாவது அழுக்கு ஏதாவது நம்ம வந்து ஸ்டோர் ரூம் மாரி போட்டு வைக்கிறது, ஸ்டோர் ரூம்ல அழுக்கு சேர்த்து வைக்கிறது, இதெல்லாம் அந்த பகுதியில வரவே கூடாது. ஓகேங்களா? அப்ப ஸ்டோர் ரூம் இந்த பகுதியில வரவே கூடாது. வேற என்ன படிக்கட்டு வரக்கூடாது. சில டைம் வந்து வீட்டுக்குள்ள வந்து டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ்ல படிக்கட்டு ஏற்றுவாங்க, இந்த வடக்கு பகுதியில போட்டு வச்சிருப்பாங்க. இதுவும் அந்த பணத்துல ஒரு பாரத்தை ஏற்றி வைக்கிற மாதிரி, இதுவும் தவறான அமைப்பு அந்த பகுதியில என்பது வரவே கூடாது. சரிங்களா? வேற என்ன விஷயம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்ப குறிப்பா வந்து ஸ்டோர் ரூமு, படிக்கட்டு போன்ற விஷயங்கள், இன்னும் மாஸ்டர் பெட்ரூம், அதாவது வீட்டுக்குள்ள ஒரே ஒரு பெட்ரூம் தான் போட போறேன் சார், 2-3 மாடி கட்ட போறேன், கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஒரே ரூம் தான், அது வடக்கு பகுதியில தான் ரூம் போட போறேன்னா அது தவறு. இந்த சவுத் வெஸ்ட் தான் ரூம் இருக்கணும். அப்புறம் இந்த ரூம் இருந்துச்சுன்னா மாஸ்டர் பெட்ரூம் இல்லாம குழந்தைங்களா, அப்புறம் வேற ரூம் வைக்கல சார், இந்த பகுதி தான் ரூம் இருக்குதுன்னா குழந்தைங்க வயசானவங்க நம்ம தங்குற மாதிரி அந்த பகுதியில இருந்து அமைச்சுக்கலாம். அதையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். வேற ஏதாவது திண்ணை, போர்ட்டிகோ, இது இப்போ திண்ணை போல அமைக்கிறேன்னு வச்சுங்க, ஓகேங்களா? திண்ணை போன்ற விஷயங்கள் இந்த பகுதியில வந்து அமைச்சிக்கலாம், ஒன்றும் தவறு என்பது கிடையாது, ஓகேங்களா? ஆனா திண்ணை போல அமைக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த திண்ணைன்றது, அந்த திண்ணை அமைக்கும் போது அந்த வீட்டோட ஃப்ளோர் லெவல் இருக்குல்ல, அந்த ஃப்ளோர் லெவலோட ஹைட்டு போயிடக்கூடாது, ஓகேங்களா? கொஞ்சம் பாரத அந்த வடக்கு போய் பாரமா இருந்து அந்த திண்ணையை வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற ஃப்ளோர் லெவலோட ஈவனா இருக்கிற மாதிரி நம்ம பண்ணணும், ஓகேங்களா? அந்த விஷயங்களை பார்த்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கும். இது போல நிறைய விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கிச்சனு இந்த பகுதியில வரக்கூடாது, ஓகேங்களா? செப்டி டேங்க் சென்டரா வரக்கூடாது, தள்ளி தான் வரணும். செப்டி டேங்க்லாம் இந்த பகுதியில வந்து போடக்கூடாது, ஓகேங்களா? அதையும் நம்ம பாத்துக்கிற மாதிரி இருக்கும். மரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேற மரம் வைக்கிற மரம் இருக்குன்னு சொல்லி இந்த பகுதியில வச்சு மரம் என்பது இருக்கும் இந்த இடத்துல, அதுவும் வந்து பாரத்தை ஏற்படுத்தும். இது போல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்லாம் சொல்லிட்டேன் நான், என்ன விஷயங்கள் வரணும்னு சொல்லியிருக்கேன், வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன். இது போல விஷயங்கள்லாம் அந்த பகுதியில நான் நல்ல நல்ல விஷயங்கள், நான் மேல சொன்ன விஷயங்களா இருக்கும்போது சிறப்பான ஒரு பலன்களை தரும் விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், சில இடத்துல வந்து வீடு கட்டியிருப்பாங்க, கடை அமைப்பை ஏற்படுத்துறன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த பகுதியை வந்து பாதியா கட் பண்ணி, டோட்டலாவே கட் பண்ணி கடைக்கு விட்டுருவாங்க. இந்த பகுதியை வந்து வீட்டை அவங்க பயன்படுத்திப்பாங்க. இந்த வடக்கு மத்திய பகுதி கட் ஆயிடுச்சுனாலே பினான்சியலா கட் ஆகும். இந்த இடத்துல அவங்க வைக்கிறவங்க நல்லா இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பகுதி சிறப்பா தரும். ஆனா இப்போ அந்த வீட்டுல வந்து குடியிருக்கிறவங்களுக்கு வடக்கு பகுதி கட் ஆயிடுச்சுனாலே பினான்சியலா பிரச்சனைகள் வந்து கொடுத்துரும். அதாவது வடக்கு பகுதியை பொறுத்தவரையில பூஜா அறைன்றது விஷயங்களும் வரலாம், சரிங்களா? அதே ஓவர் ஹெட் டேங்க் வைக்கிறது அந்த விஷயங்கள் வந்து வரக்கூடாது. இப்போ நம்ம போர்டில் டீட்டெயிலாக வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன், என்னென்ன விஷயங்கள் வடக்கு பகுதியில் வந்தால் சிறப்பு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும், என்னென்ன விஷயங்கள் வரக்கூடாது, அப்படி வந்துச்சுன்னா என்ன விதமான ப்ராப்ளத்தை கொடுக்குன்ற எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது போல ஒரு வீடு நம்ம வந்து பிளான் பண்ண போறீங்க, இல்லை வீடே வாங்க போறீங்கன்னா வடக்கு பகுதியை ரொம்ப கவனம் செலுத்திட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு புரிஞ்சிச்சுன்றதுக்காக ஒரு முடிவு பண்ணக்கூடாது. இதுல இல்லாத பல விஷயங்கள் என்பதற்கு ஒரு பதிவில் எல்லா விஷயத்தையும் அடக்கிவிட முடியாது. ஒரு பொருளாதாரத்தை மனமகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய வடக்கு பகுதி மட்டும் இல்லை, மற்ற பகுதியிலும் காரணம் இருக்கும். இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். நேரடியாக வாஸ்து பார்க்கணும் தொடர்பு கொள்ளக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் வாஸ்து மட்டும் இல்லை, ஜாதகம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் நியூமராலஜி குழந்தைக்கு பிசினஸ்லாம் பேர் வச்சு கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல நாள் நேரம் குறிக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸ் நம்ம சேனல் இருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.